தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்து உமையமைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து அருள் தரும் அபிராமி அந்தாதி என்கிற இந்த தலைப்பில நமக்கு மிகவும் முக்கியமாக வாழ்க்கையில் பயன் தரக்கூடிய, பிரச்சனைகளை நீக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல்களை, அந்த மந்திரச் செயல்களை பார்த்து வருகிறோம். இந்த மந்திரச் செயல்களை எத்தனை முறை சொல்ல வேண்டும், அதற்கான பிரசாதம் என்ன, வழிபாடு முறை என்ன என்பதையெல்லாம் முறைப்படி பார்த்து வருகிறோம். அதன் மூலமாக பயனடைந்தவர்கள் தயவு செய்து உங்களுடைய அனுபவங்களை சொல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதை பலரிடத்திலே பகிரவும் வேண்டும். ஏனென்றால் இந்த மாதிரியான பரிகாரங்கள், இந்த மாதிரியான ஒரு சித்திக்காக ஒரு மண்டலம் செய்யக்கூடிய பூஜைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். போய் ஒரு மந்திர தீட்சையை வாங்கி அதை அக்ஷரத்துக்கு லட்சம் ஜபம் பண்ணி, அதற்கு பிறகு அதற்கென்று ஒரு யந்திரம், அதற்குன்னு ஒரு ஹோமம், இதெல்லாம் செய்து அதன் பிறகு செய்வது என்பது இல்லாமல், அபிராம பட்டர் என்கிற மகா ஞானி, மகா யோகி, மகா தபசி, மிகப்பெரிய பக்தர், அவர் நம்மேல் கருணை கொண்டு இந்த அந்தாதி பாடல்களுக்கு இன்ன இன்ன பலன்களை கொடுக்கும் விதமாக இருக்கிறது என்று மந்திரசாஸ்திர ரீதியாக அதை உருவாக்கி நமக்கு கொடுத்திருக்கிறார். இதற்கு எந்த விதமான மிகப்பெரிய பூஜைகள் அல்லது ரொம்ப அதிகமான அளவில் ஜபம் செய்ய வேண்டும், இல்லை ஹோமம் பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக சில யந்திரங்கள், அதற்குண்டான வழிமுறைகள், முத்திரைகள், இப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லை அபிராமி அந்தாதிக்கு. இவ்வளவு எளிய முறையிலே, ஆனால் இதை எல்லாவற்றையும் வைத்து செய்தால் எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமாக, ஒரு கருவியாக, ஒரு எந்திரமாக இந்த மந்திர சாதனை நமக்கு இருந்து கொண்டு வருகிறது. இதை குறைந்தது உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களிடத்தில் குறைந்தது ஒரு நான்கு ஐந்து பேருக்காவது ஒரு ஒரு காணொலியையும் நீங்கள் கொண்டு சேர்ப்பது என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதாக கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடல் தீராத வியாதிகள் நீங்க என்கின்ற பலனோடு இருக்கக்கூடியது. இதில் நாள்பட இருக்கக்கூடிய வியாதிகள், பிறகு உடன் கூடவே பிறக்கக்கூடிய வியாதிகள், பிறகு கெட்ட பழக்கங்களினாலும் தவறான வாழ்க்கை முறையினாலும் ஏற்பட்ட வியாதிகள், இந்த மாதிரி பல்வேறு விதமான வியாதிகள் நம்மை பீடிக்கின்றன. ஆனால் அந்த வியாதிகள் நம்முடனேயே தங்கி அதனுடையே வாழ்வதற்கு நாம் பழகி கொண்டு விடுகிறோம். நல்ல ஒரு சரீரம் இருக்கிறது, ஒரு உடம்பை எடுத்துக்கொண்டு வந்தபோது எந்த வியாதியோடும் நாம் வரவில்லை. ஆனால் அதுவும் கூட ஒரு சில இடங்களில் தவறு தான். ஏன்னா பிறக்கும் பொழுதே சில நோய்கள் வந்து விடுகின்றன. பிராரப்த கர்மாவினாலே, முன்ஜென்ம வினைகளினாலே சில நோய்கள் தோன்றி விடுகின்றன. அப்படி இல்லை, நல்ல உடம்போடு எந்த விதமான முன்வினை பயனால் நமக்கு நோய் ஏற்படாமல் நாம் பிறந்து விட்டோம் என்று சொன்னால் கூட நம்முடைய வாழ்க்கை முறையின் மூலமாக நாம் அதை கெடுத்து கொண்டு விடுகிறோம். அப்படி நாம் எப்படி செல்வத்தை சேர்த்து சேமித்து வைத்து அதை பின்னாளிலே நமக்கு பயன்படும் என்று வைத்துக் கொள்கிறோமோ, அதே போல வியாதிகளையும் சேர்த்து சேமித்து நமக்கு பின்னாளிலே பயன்படும் என்று வைத்துக் கொள்கிறோம். கேட்டினும் உண்டோர் உறுதி என்று திருவள்ளுவர் சொல்வது போல இந்த தீமையில் கூட ஒரு நன்மை இருக்கிறது. என்னன்னு பார்த்தா இந்த உடம்பு பொய் என்பதை வியாதிகள் நமக்கு காண்பித்து கொடுத்து விடுகின்றன. இந்த உடம்பு இதிலிருந்து எப்படி இன்பம் வருகிறதோ அதுபோல இதிலிருந்து துன்பமும் வரும் என்பதை நமக்கு காண்பித்து கொடுக்கக்கூடிய கருவியாக வியாதிகள் இருக்கின்றன. இந்த வியாதிகள் ஆனால் நமக்கு நீங்க வேண்டும். எதற்காக நீங்க வேண்டும்? நாம் மீண்டும் போய் திரும்பவும் அதே போல செய்து வேறு ஒரு வியாதியை விருத்தி செய்து கொள்வதற்காக அல்ல. இதற்கு மேலாவது நம்முடைய உடலையும் உயிரையும் பேணக்கூடிய தர்ம வாழ்விலே ஈடுபடுவதற்காக நம்முடைய வியாதிகள் நீங்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுதலாக இருக்கிறது. அப்படி இந்த வேண்டுதல் இருப்பவர்களுக்கான பாடல் இது. பாடல் எண் இருபத்தி நான்கு. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்பது பாட்டு. இந்த பாடலுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, மணியே மணியின் ஒளியே என்று இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. மணி என்றால் சிந்தாமணி குணதிபதாட்ச வலயா என்று சௌந்தரலகரியில ஆதிசங்கரர் எடுப்பார். இது என்னன்னா, சிந்தாமணி என்றால் நம்முடைய சிந்தனை, அதனுடைய ஒளி, நம் அறிவொளி என்று சொல்லுகிறோம் இல்லையா? அறிவாகிய மணியிலிருந்து தோன்றக்கூடிய கருத்தாகிய ஒளி இரண்டுமே அவள்தான். என் அறிவும் அவள் மேனியிலோர் சைகை என்று பாரதி சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். ஆகாரம் அளித்திடுவாள் அறிவு தந்தாள் என்றும் பாரதி சொல்லுவான். ஆதிபரா சக்தியானது அமிர்த பொய்கை என்று. அப்படி அந்த அறிவாகிய மணியாக இருந்து அதனுடன் கூட அந்த அறிவினுடைய ஒளியாக இருக்கக்கூடிய சிந்தனையாகவும் இருக்கிறாள் அபிராமி. மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே. ஒளிரக்கூடிய இந்த மணியை, ஒரு அற்புதமான வைரம் இருக்கிறது, அதை ஒரு நல்ல ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருக்கிறோம், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு சம்புடத்தில் போட்டு வைத்திருக்கிறோம். அதை வருவோர் போவோருக்கெல்லாம் நம்ம எடுத்து காட்டுகிறோம். ஆனால் அதையே நாம் ஒரு அணிகலனிலே வைத்து அணிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதை நாம் எடுத்து காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களே பார்த்து கேட்பாங்க, ஏய் இது எட்டுக்கல் பேசுறியா, மூணுகல் மூக்குத்தியா அப்படின்லாம் கேட்கறத நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அணியும் அணிக்கு அழகே என்பது, அதாவது நமக்கெல்லாம் நகை அழகு. நாமெல்லாம் ஒரு செயின் போட்டுக்கிறோம், மோதிரம் போட்டுக்கிறோம், பெண்கள் வந்து மூக்குத்தி, காதுல தோடு இதெல்லாம் போட்டுக்கிறாங்கன்னா அது அவர்களுக்கு அழகு. ஆனால் கோவிலிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய அலங்காரம் இருக்கிறது இல்லையா, அந்த அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பூக்களாகட்டும், அதில் இருக்கக்கூடிய நகைகள் அணிமணிகளாகட்டும், அல்லது அங்கே சாத்தப்படுகின்ற அந்த வஸ்திரமாகட்டும், இது எல்லாவற்றுக்கும் அழகு அந்த தெய்வ திருமேனியினால் ஏற்படுகிறது.
தெய்வ திருமேனிக்கு அலங்காரம் செய்வது என்பது அதற்கு அழகு சேர்ப்பதற்காக கிடையாது. பொட்டியிடுவதிலிருந்து துவங்கி தெய்வ திருமேனிக்கு புஷ்பம் சாத்துவதிலிருந்து புடவை சாத்துவதிலிருந்து அணிமணிகள் சாத்துவது வரை அத்தனையுமே எதற்காக என்று கேட்டால் அவற்றுக்கு அழகு வர வேண்டும் என்பதற்காக. இப்படி தனக்கு அழகை கொடுக்கக்கூடிய அணிமணிகளை அணிபவர்கள் மனிதர்களாக இருக்கும் பொழுது அந்த அணியக்கூடிய மணிக்கு அழகு சேர்ப்பவளாக இருப்பவள் அபிராமி. அணியும் அணிக்கு அழகே. பிறகு என்ன சொல்கிறார்னா, அணுகாதவர்க்கு பிணியே. உன்னை யாராவது அணுகவில்லை என்று சொன்னால் நீ இப்படி அழகாக இருக்கிறாயே, அணியினுடைய அணியாக இருக்கிறாயே, அணியில் இருக்கக்கூடிய மணிக்கு ஒளியாக இருக்கிறாயே, உன்னை ஒருவர் அணுகவில்லை என்று சொன்னால் அணுகாதவர்க்கு பிணியே, நீ அவர்களுக்கு பிணியாக மாறிவிடுகிறாய். உன்னை அணுகாததே பிணியாக மாறிவிடுகிறது. இரண்டு பொருளிலுமே எடுத்துக்கொள்ளலாம். வானாக நிலமாக, வானா காற்றா நிலமாக வடிவெடுத்தால் நிலத்தின் மீது போராக நோயாக மரணமாக போந்து இதனை அழித்திடுவாள் மா பாரதி. போராக நோயாக மரணமாக இந்த வையத்திலே போந்து இதனை அழிக்கக்கூடியவளும் பராசக்தி தான். நல்லதும் தீயதும் செய்திடும் சக்தி நல்லதை நமக்கிழைப்பாள் என்றுதான் டிக்ளேர் பண்றான் பாரதி. இந்த இடத்திலும் அதுதான். பிணியும் அவள்தான், பிணிக்கு மருந்தும் அவள்தான். இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஒருவர் அம்பாளை அணுகவில்லை என்றால் அவருக்கு நோய் வந்துவிடும் என்று இந்த இடத்துல சாபம் கொடுக்கிறார் அபிராம பட்டர். அப்படி கிடையாது. மாறாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், முதல்ல என்ன பார்த்தோம்? மணியே மணியின் ஒளியே என்று பார்த்தபொழுது சிந்தாமணி குணநிபத்தாக்ஷ என்று நாம் பார்த்து விட்டோம். அதாவது நம்முடைய அறிவாகிய மணி, அந்த அறிவாகிய மணியினுடைய ஒளியாக இருக்கக்கூடிய சிந்தனை, இது இரண்டுமாக அபிராமி இருக்கிறாள். அப்பொழுது நம்முடைய அறிவையும் அதில் இருக்கக்கூடிய ஒளியையும் நாம் அணுகவே இல்லை என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக நமக்கு பிணிதான். நம்முடைய மூளையை நாம் பயன்படுத்தவில்லை, அதில் வரக்கூடிய கருத்துக்களுக்கு நம்முடைய சிந்தனைக்கு நாமே மதிப்பளிக்கவில்லை என்றால் அது நம்மை பிணியிலே தான் கொண்டு விட்டுவிடும். அதனாலே அணுகாதவர்க்கு பிணியாக இருப்பது எது? அறிவொளி. அந்த அறிவொளியாக விளம்பக்கூடியவள் அபிராமி. அந்த விளக்கத்தினாலே உன்னை அணுகாதவர்க்கு பிணியே, பிறகு பிணிக்கு மருந்தாகவும் அவள்தான் இருக்கிறாள். சரி, இந்த பிணிக்கு மட்டுமல்ல, எல்லா பிணிகளுக்கும், எது நம்முடைய உடலிலே வரக்கூடிய உபாதைகள், நம்முடைய மனத்திலே வரக்கூடிய உபாதைகள், தீராத நோய்கள், பரம்பரை நோய்கள், இப்படி இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் மருந்தாக இருப்பது அபிராமி. அது மட்டுமல்ல, மேலும் இறுதி நோய், எல்லாருக்குமே ஒரு நோய் இருக்கும், ஒரு நோய் இருக்காது. என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை உபாதைகளும் உங்களுடைய உடம்பில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம் அனைவருக்குமே பொதுவாக ஒரு நோய் சர்வ நிச்சயமாக இருக்கிறது. அது என்னன்னா பிறவி துயரம் என்கின்ற நோய்.
மரணம் என்கின்ற நோய், இந்த இரண்டு ஆதி வியாதிகளும் நம் அனைவருக்குமே பொதுவாக இருக்கிறது. இந்த பிணிக்கும் அவள் மருந்து ஆவாள் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், அடுத்த வார்த்தை அமரர் பெருவிருந்தே என்பதன் மூலமாக புரிந்து கொள்கிறோம். அதாவது அவள் அமரர் பெருவிருந்தாகிய அமுதமாக இருக்கிறாள் என்பதனாலே நாம் இதை உணர்ந்து கொள்கிறோம். அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, உன்னுடைய பாதத்திலே பணிந்த பிறகு நான் வேறு ஒருவர் பாதத்திலும் பணிய மாட்டேன் என்று சொல்கிறார். இதை சொல்ல வேண்டிய முறை, ஒரு தட்டிலே குங்குமம் வைத்து அந்த குங்குமத்தின் மீது விளக்கு வைத்து இதை முப்பத்தி ஆறு முறை இந்த பாடலை ஜபம் செய்ய வேண்டும். முப்பத்தி ஆறு முறை இந்த பாடலை ஜபம் செய்து அந்த தட்டிலே இருக்கக்கூடிய குங்குமத்தை அந்த தீராத நோய் இருப்பவர்கள் தாங்களே சொன்னாலும் சரி, இல்லை வேற ஒருத்தர் அவங்களுக்காக சொல்றாங்கனாலும் சொல்லி அந்த குங்குமத்தை தினமும் பிரசாதமாக நாற்பத்தெட்டு நாட்கள் இவர்களுக்கு இட்டு வர வேண்டும். முன் பார்த்தது போலவே இந்த பாடலுக்கும் முழு அபிராமி அந்தாதி தினம் பாராயணம் பண்ணினால்தான் முழு பலன் இருக்கும். ஒரு சில பாடல்களுக்கு வெள்ளிக்கிழமை பாராயணம் போதுமானது. ஆனால் சில பாடல்களுக்கு, பெரிய பலன் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு கடினமான பலன் என்பதனாலே அதற்கான முயற்சியும் கடினமானதாகவே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த பாடலை மீண்டும் சொல்கிறேன். முப்பத்தி ஆறு முறைகள் ஜபம் செய்து ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கின் கீழே ஒரு தட்டிலே குங்குமத்தை வைத்து அந்த குங்குமத்தை நோயுற்றவர்களுக்கு இட்டு வருவதற்கு பலன் கிடைக்கும். நன்றி.